TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
யாழி அப்பளம் உணவின் சுவையை மேலும் சுவையூட்ட இப்பொழுது வந்துவிட்டது யாழி அப்பளம். மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஏழு எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்று ஒன்று இரண்டு ஐந்து.
ஏனுங்க, கோயம்புத்தூர்ல தனிச்சிறப்பான மரச்செக்கு எண்ணெய் ஆலை இருக்குதுங்க. வாடிக்கையாளர் முன்னிலையிலே அரைச்சு கொடுக்கறாங்க. நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடல் எண்ணெய் தொடங்கி முருங்கை விதை எண்ணெய், கருஞ்சீரக எண்ணெய், ஆளி விதை எண்ணெய், முந்திரி, வால்நட்டு மற்றும் பூசணி விதை எண்ணெய் என கண்ணு முன்னாடியே அரைச்சு சூரிய ஒளியில வச்சு முறையா விக்கிறாங்கங்க. தொடர்புக்கு தமனி மரச்செக்கு எண்ணெய் ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஏழு ஒன்று இரண்டு எட்டு மூன்று எட்டு எட்டு.
உலகெங்கிலும் வாழும் டிஎன்டிவி தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டின் மிக முக்கியமான கட்சிகளில் ஒன்று. அது ஒரு குறிப்பிட்ட குடிமக்களுக்கான சாதிக்கான கட்சி என்பது போல திராவிட இயக்கங்களும் கட்சிகளும் முத்திரை குத்தினாலும் கூட, ஆனால் அவர்கள் அந்த திராவிட இயக்கத்தைச் சேர்ந்தவர்களுக்கும் இடஒதுக்கீட்டை பெற்றுத்தந்தது வந்து பாட்டாளி மக்கள் கட்சி தான். இது மிக குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் மு karunanidhi அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய அந்த குடிக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுத்தது இந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சமூக நீதிக்கான இடஒதுக்கீட்டுக்கான போராட்டத்தின் விளைவாக பலனாகத்தான் அந்த பலனை திமுக குடும்பமே அனுபவித்தது. அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் ஒரு சேவையை, மாபெரும் போராட்டங்களை எல்லாம் முன்னெடுத்து சமூக நீதிக்காக போராடிய தமிழ் குடிதாங்கி என்று பெயர் பெற்ற மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் இன்று பத்திரிகையாளரை சந்தித்து தமக்கும் தமது மகன் அன்புமணி ராமதாசுக்கும் இடையேயான கட்சி ரீதியான அரசியல் ரீதியான கருத்து வேறுபாடுகள் எல்லாம் மக்கள் முன்னாடி சொல்லியிருக்காங்க. இது குறித்து நாம் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பாகவே டிஎன்டிவி தமிழ் ஊடகத்தில் ஒரு காணொலி மூத்த பத்திரிகை ஊடகவியலாளர் நாச்சி செல்வராஜ் ஐயா அவர்கள் இதை பற்றி சொல்லியிருந்தாங்க. குறிப்பாக எப்பன்னு வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி ராமதாசனுடைய தலைவர் பொறுப்பை எடுத்துவிட்டு தாமே தலைவராக செயல்படுகிறேன் என்று மருத்துவர் ராமதாஸ் ஐயா சொன்னபோது அந்த நேரத்தில் நம்ம ஒரு காணொலி போட்டிருந்தோம். அந்த காணொலியில் அப்பொழுதே நாம் தெள்ள தெளிவாக நாச்சி செல்வராஜ் ஐயா சொல்லியிருந்தாங்க, இது ஏற்கனவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த பார பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்தது மருத்துவர் ராமதாஸ் ஐயாவுக்கு சுத்தமாக பிடிக்கல. அவர் அதிமுகவுடன் தான் கூட்டணி செல்ல வேண்டும் என்று சொல்லியிருந்தார். ஆனால் இவர்கள் மாறாக குறிப்பாக அன்புமணி ராமதாஸ் மூலமாக அண்ணாமலை ஒரு நடவடிக்கை எடுத்து ஒரு வலுக்கட்டாயமாக பாஜகவுடன் ராமதாஸ் அவர்களை இணைக்க வைத்து அன்று மாலையே பிரதமர் மோடி அவர்களிடம் அவர்களுடன் நின்று அவருக்கு மாலை பொன்னாடை அணிவிப்பது போல ராமதாஸ் ஐயா அவர்களை செய்வித்து ஒரு செயற்கையாக ஒரு நாடகமாடிவிட்டார்கள் என்பது அவருக்கு மனதிற்குள் பெரிய ஒரு காயமாகவே மருத்துவர் ராமதாஸ் ஐயாவுக்கு இருந்துட்டே இருந்திருக்கு. அதுபோன்ற பிழை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடந்துவிட நடந்துவிடக்கூடாது என்பதற்காக பல்வேறு பேச்சுவார்த்தைகள் அன்புமணி ராமதாசுடன் நடத்தியிருக்காரு. ஆனால் அதெல்லாம் பலன் கொடுக்காத போது வீட்டுக்குள்ள வந்து ஒரு பிரச்சனையாகவே மாறி இருக்கு. அதனால் வேறு வழி இல்லாமல், ஏன்னா லட்சக்கணக்கான அர்ப்பணிப்பு உணர்வு கொண்ட உறுப்பினர்களை கொண்ட கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. அந்த கட்சிக்குள்ள இப்படிப்பட்ட குளறுபடிகள் என்பது வந்து அந்த தொண்டர்கள் மத்தியில் எப்படி இருந்தாலும் அந்த பிளவை உண்டாக்கி விடக்கூடாது, ஒரு மனச்சோர்வை உண்டாக்கி விடக்கூடாது. எனவே என்ன உண்மை என்பதை வெளிப்படையாக சொல்லிவிட வேண்டும் என்று மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் வெளிப்படையாக என்று வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம ஏற்கனவே குறிப்பிட்டது போல இது கடந்த தேர்தலின் போதே நடந்திருக்கிறது. இதிலிருந்து நாம் மிக முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, இன்று மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் சொன்ன அந்த கருத்துல நீங்க வந்து உன்னிப்பா கவனிச்சீங்கன்னா, நாம் வந்து குறிப்பா அதிமுகவோட கூட்டணி போகணும்னு அன்னைக்கு சொன்னேன். ஆனா அன்புமணி ராமதாசும் சௌமியா அன்புமணியும் வந்து நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு தான் கூட்டணி வைக்கணும்னு கட்டாயப்படுத்தினாங்க, கால்களை பிடித்து கொண்டு அழுதார்கள். எனவே அதனால நான் அன்னைக்கு வந்து சம்மதிச்சிட்டேன். அதன் பிறகு அதுதான் எவ்வளவு பெரிய பிழை என்று தெரிந்தது. இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணியே நான் ஏன் முதன் முதலாக எம்பி ஆக்கினேன் என்பதும் அது பிழை என்று நான் உணர்கிறேன். என் சத்தியத்தையே மீறி, என் குடும்பத்திலிருந்து யாரும் அரசியலுக்கு வரமாட்டாங்க என்று சொல்லக்கூடிய அந்த சத்தியத்தை மீறி நாங்கள் அன்னைக்கு வந்து அன்புமணியை நான் ஆக்கினேன், அதனுடைய பலனத்தை இப்ப அனுபவிக்கிறேன் என்பதை போல சொல்லியிருக்காங்க. சரி, இது ஐயா அவர்களுடைய ஒரு அவர் அவர் அவருடைய நிலையிலிருந்து என்ன நடந்தது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நம்ம இன்னொரு பார்வையில் இதை பார்க்கணுங்க. நீங்க பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக கலைஞர் மு karunanidhi அவர்கள் இந்த உத்தியை எப்பொழுதுமே கையில் எடுப்பார். தமிழ்நாட்டில் பல கட்சிகளை உடைத்த பெருமை வந்து கலைஞர் மு karunanidhi ஐயா அவர்களுக்கு தான் இருக்கிறது. இந்த வரலாற்று ரீதியாக நீங்கள் இளையோர்களுக்கு தெரியலன்னா மூத்தவங்க கிட்ட கேட்டு பாருங்க. எப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, முதன் முதலாக திமுகவிலிருந்து அறிஞர் anna மறைஞ்சிடறாரு, அதற்கு பிறகு கலைஞர் karunanidhi தலைவராகிறார். பல்வேறு தலைவர்கள் இருந்த போதும் இவர் எப்படியோ தலைவராகிறாரு. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்கள் இந்த திமுகவை விட்டு பிரிந்து செல்வதற்காக மிக முக்கிய காரணியாக இருந்தவர் கலைஞர் மு karunanidhi அவர்கள் அப்படின்னு உலகத்துக்கே தெரியும். ஆக திமுக என்கிற கட்சி முதலில் எம்ஜிஆரை வெளியேற்றி அந்த கட்சியை இரண்டாக பிளந்த பெருமை மு கலைஞர் karunanidhi அவர்களுக்கு உண்டு. அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா மதிமுக மதிமுகல வந்து பார்த்தீங்கன்னா மிக ஒரு துடிப்போடு செயல்பட்டு கொண்டிருந்த வைகோ அவர்களை வந்து கொலைப்பழி சுமத்தி அவரை வந்து வெளியேற்றி அந்த திமுகவை மேலும் கொஞ்சம் இரண்டாக பிளந்த ஒரு பெருமையும் கலைஞர் மு karunanidhi அவர்களுக்கு உண்டு. இது தவிர நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முஸ்லீம் லீக் கட்சியை வந்து உடைத்திருக்கிறார். தமிழர் வணிகர் சங்கம் என்று மிகப்பெரிய சங்கமாக இருந்தது, அதை இரண்டாக பிளந்திருக்கிறார். அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய வாரிசான மு க stalin ஐயா அவர்கள் அவர்கள் தலைமையிலான திமுக என்ன என்ன செய்துன்னு வந்து பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியை வந்து மிக அழகாக லாவகமாக தங்களிடமே வைத்துக் கொண்டு விட்டது. குறிப்பாக நீங்க tholthirumavalavan அவர்கள் வந்து ஆதவர்ஜுனா மூலமாக பல்வேறு விதமான ஒரு ஒரு கோரிக்கைகளை, ஆங்கிலத்தில் டிமாண்ட் என்று சொல்லலாம், கோரிக்கை என்பதை விட ஒரு அழுத்தத்தை வந்து திமுக கொடுத்தார். எப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியில் அதிகாரம் வேண்டும், பங்கு வேண்டும் என்றெல்லாம் சொல்ல வைத்து அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஆதவர்ஜுனாவை வெளியேற்றிவிட்டு மீண்டும் திமுகவோடு சமரசம் செய்து கொண்டு விட்டு அதற்கு பிறகு அவ்வப்பொழுது எங்களுக்கு இடம் கிடைக்கிறது இல்லை, சேர் சேர் தர்றாங்க, அதே போல வந்து கொடிக்கம்பம் கூட நடுவதற்கெல்லாம் இல்லை என்று அவ்வப்பொழுது அந்த ஒரு சிக்கலையும் வந்து பொதுமக்களிடம் இடையே கொண்டு சென்று கொண்டே அதே வேளையில் சனாதன பாரதிய ஜனதா கட்சியை நாங்கள் வந்து வேறிருக்க வேண்டுமே ஆனால் திமுகவோடு தான் இருப்போம் என்பதாக tholthirumavalavan கடந்த ஒரு இந்த ஆதவ் அர்ஜுனா அந்த நிகழ்வுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் மாற்றி மாற்றி பேசிக்கொண்டே இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. இது வெளியிலிருந்து பார்ப்பதற்கு ஏதோ ஒரு குழப்பத்தில் இருக்கார் தெரியுது. ஆனால் அவர் குழப்பத்தில் இல்லை, அவரால் அப்படித்தான் பேச முடியும் என்கிற நிலை இருக்கிறது என்பதுதான் அரசியல் அறிந்தவர்கள், அதே போல குறிப்பாக பத்திரிகை ஊடகத்தில் உள்ளவர்களுக்கு தெரிந்திருக்கக்கூடிய ஒன்று. என்னன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ திருமாவளவன் அவர்கள் விருப்பப்படி திமுகவை விட்டு விலகி வெளியே சென்று அடுத்த ஒரு அரசியல் நகர்வை கொண்டு செல்லக்கூடிய நிலையில் இருக்காருன்னு வந்து பார்த்தீங்கன்னா இல்லை. அதுதான் இருக்கக்கூடிய பிரச்சனை. எடுத்துக்காட்டாக திருமாவளவன் அவர்கள் நான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை அப்படியே கொண்டு போய் அடுத்த தேர்தலுக்கு என்னென்ன என்ன இழப்பா இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் விஜய் அவர்களுடைய தாவேக்கோவுடன் இணைந்து நாங்கள் செயல்படுறோம் அப்படின்னு முடிவெடுக்கக்கூடிய நிலையில் இருக்காருன்னா, அவர் அப்படி விரும்பினாலும் கட்சியினுடைய மிக முக்கியமான இரண்டாம் கட்ட தலைவர்களும் முடிவெடுக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியவர்களும் அவர்கள் அந்த நிலைமையில் இருக்காங்களா, அந்த விருப்பத்தில் இருக்காங்களா என்பதுதான் மிக முக்கியமா இருக்கு. கேட்பதற்கே கொஞ்சம் அதிர்ச்சியா தெரியுது. திருமாவளவனை விட அங்க வலிமை வாய்ந்தவர்கள் இருக்காங்களா அப்படின்னா திருமாவளவனை விட அங்க வலிமை வாய்ந்தவர்களும் இல்லை. திருமாவளவன் அவர்கள் தான் மிக வலிமை வாய்ந்த ஒற்றை தலைவர், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது, அனுபவமிக்க தலைவர். ஆனால் அங்க திருமாவளவன் அவர்களையும் திருமாவளவனுக்கு அருகில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்களை விட மிக ஆற்றல் வாய்ந்த ஒரு தலைமை இருக்கிறது, அதுதான் திமுக. ஆக இந்த திமுக என்கிற இந்த தலைமை தான் தற்பொழுது இந்த திமுக விசிகாவில் இருக்கக்கூடிய இரண்டு குழுவினருக்கும் ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு ஆற்றல் வாய்ந்த தலைமை பொறுப்பில் இருக்காங்க. இப்ப நீங்க எடுத்துக்காட்டா ஒரு வேளை வந்து இப்போ திருமாவளவன் எப்படியாவது நாங்க வந்து வெளியில கட்சியில இந்த ஒரு கூட்டணியை வந்து வேற இடத்துக்கு கொண்டு போயிடலாம்னு விரும்பினாலும் கூட அவருடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் எல்லாம் திமுகவோடு மிக நெருக்கத்தில் இருக்காங்க. குறிப்பாக வன்னியரசு, ஆஹ் அதே போல ரவிக்குமார், சிந்தனை செல்வன், ஷா நவாஸ், இந்த இவங்க நான் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவோடு தான் தொடர்ந்து நீடிக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கக்கூடியவங்களா இருக்காங்க. வேறு மாற்றத்தை நோக்கி போவதற்காக அவர்கள் உறுதியா இல்லை. அப்படி ஒரு வேளை அவர் அது தவிர வந்து பார்த்தீங்கன்னா திமுகவில் அவர்கள் கேட்டால், குறிப்பாக ரவிக்குமார், ஷாநவாஸ் எல்லாம் வந்து திமுகவில் என்ன அவர்கள் வன்னியரசு எல்லாம் என்ன கேட்டாலும் திமுகவில் செய்து கொடுப்பதற்கு மு க stalin அவர்களே வந்து பச்சை கொடி காட்டியிருக்காங்க. ஆக இப்படிப்பட்ட நிலையில திருமாவளவன் இதையெல்லாம் விடுவித்து, ஏங்க இப்படி நம்ம திமுக நம்மளை இப்படி வச்சிருக்கு, இதையெல்லாம் விட்டுட்டு நம்ம எப்படி நம்ம வேற கட்சிக்கு போக முடியும் என்று சென்டிமெண்டா கூட பேசுறார். திருமாவளவன் அவர்களை மிரட்ட வேண்டும் என்ற அவசியம் எல்லாம் கிடையாது. நாங்கள் கட்சியை உடைச்சிடுவோம்னு கூட பேச வேண்டிய அவசியம் எல்லாம் இல்லை. இப்படி ஒரு பாண்டேஜ், நீங்க பொதுவா வந்து தேர்தல் கூட்டணி என்பது வந்து பாத்தீங்கன்னா இந்திய அளவில், தமிழ்நாடு அளவிலும் சரி இந்திய அளவிலும் சரி, தேர்தலுக்கு ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஒரு முடிவு எடுப்பாங்க. தேர்தலின் போது கட்சிகள் கூட்டணி சேரும். தேர்தல் முடிஞ்ச உடனே அவர்கள் வந்து ஆறு மாதத்துக்கு அப்புறம் கலைந்து சென்று விடுவார்கள். அடுத்த தேர்தலை யார் கூட வேண்டுமானாலும் கூட்டணி வைத்துக் கொள்வார்கள். இது வந்து தேர்தல் கூட்டணி. ஆனால் vck என்பது வந்து நிரந்தரமாக நீங்க வந்து பாத்தீங்கன்னா ரயிலில் வந்து நிரந்தரமாக மாட்டப்பட்ட இந்த பெட்டிகள் போல அவர் வந்து வலிமையா ஒட்டிக்கிட்டு இருக்கார். இரும்பு காந்தத்தோடு ஒட்டி கொண்டதை போல அப்படி ஒரு கூட்டணி அது மாறி போயிடுச்சு. அதே போல இந்த இடதுசாரிகள் கட்சியும் அப்படி மாறி போயிடுச்சு. இப்படிப்பட்ட நிலையில வந்து பாத்தீங்கன்னா திருமாவளவனே தற்பொழுது ஒரு புதிய ஒரு எழுச்சியாக, பேரெழுச்சியாக தம தமது கட்சியை வந்து புதிய புதிய, குறிப்பாக விஜய் வருகிறார், அதே போல கூட்டணி அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா யார் கூட வேணாலும் வெளியில போய் கூட்டணி வைக்கலாங்கிற நிலைமை தற்பொழுது விசிகாவிற்கு இல்லை என்பதுதான் இப்போ மிக முக்கியமா இருக்கு. ஆனால் திருமாவளவன் அவர்கள் தொடர்ந்து தம் வலிமையான தலைவராக அவர் வந்து வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கிறார். அவர் வந்து பத்திரிகை ஊடகங்கள் வாயிலாக பேசிக்கொண்டே இருக்கிறார். ஆனால் அதே வேளையில் அவர் வந்து பார்த்தீங்கன்னா நான் திமுக விட்டு விலக மாட்டேன் அப்படின்னு சொல்றார். ஆனால் திமுக விட்டு விலகுவதாகவும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்பதாகவும் எழுந்ததே அவர் வந்து ஒரு அமர்த்திய ஒரு பொதுச் செயலாளராக அமர்த்திய ஆதவர்ஜுனா தான் அவர் வந்து சொன்னார் அவர். எனவே இப்படிப்பட்ட நிலையில வந்து பார்த்தீங்கன்னா ஆதவர்ஜுனாவை வைத்து அவர்கள் இப்படியெல்லாம் ஒரு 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 டெஸ்ட் பார்த்து ஒரு சோதனை செய்து பார்த்து திருமாவளவன் அதற்கு பிறகு ஆதவர்ஜுனாவை தற்போது வெளியே செல்ல வேண்டிய நிலையில் அவரது தாவேக்காவிற்கு போயிருக்காரு. தாவேக்காவிற்கு போன ஆதவர்ஜுனா தற்பொழுது அவர் இன்னமும் அவர் குறிவைத்திருப்பது வந்து விடுதலை சிறுத்தைகளை தான் குறி வச்சிருக்கார். அங்குள்ள இளைஞர்களை எப்படி வந்து தவெக பக்கம் இழுப்பது என்கிற அப்படிப்பட்ட ஒரு மூவ்மெண்ட்ல இருக்கார். அது வந்து எப்போ எப்பாடுபட்டாவது திருமாவளவன் அவர்களை இழுத்து வந்து தாவேக்காவிற்கு கொண்டு வந்து விட வேண்டும் என்பதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆதவர்ஜுனா இன்னமும் குறியாக இருக்கிறார். அதற்கான காய் நகர்த்தல பண்ணிட்டு இருக்கார். ஆனா அதே வேளையில திமுகவை விட்டு திருமாவளவனை வெளியே விட்டு விடக்கூடாது என்று இறுக்கி அவரை பிடித்துக் கொண்டிருப்பது யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஷா நவாஸ், வன்னியரசு, ரவிக்குமார், சிந்தனை செல்வன் போன்றவர்கள்லாம் அப்படி இழுத்து பிடிச்சிட்டு இருக்காங்க. ஆக இந்த இரு இரு தரப்புக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இழுவை நிலையில வந்து திருமாவளவன் இருக்கார். இதெல்லாம் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா அதிமுக பக்கம் போ போகலாம், ஒரு கூட்டணி நாளைக்கு மாறி போகலாம், அவர்கள் பாஜக வந்து அதிமுகவோட கூட்டணியில் இல்லைன்னா நம்ம அதிமுக கூட்டணியில போவோம் என்பதாகவும் திருமாவளவன் விரும்புகிறார். ஆனால் திருமாவளவன் என்ன விரும்பினாலும் திமுக குறிப்பாக இந்த இரண்டாம் கட்ட தலைவர்களை மிக நெருக்கமாக தங்களுக்கு ஆதரவாக வைத்திருக்கக்கூடிய திமுக திருமாவளவன் விரும்புவதைப் போல கூட்டணி மாற்றத்திற்கு அனுமதித்து விடுமா? அதற்கு ஏற்ப இந்த இரண்டாம் விசிகவுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் திமுகவை உதறிவிட்டு வெளியே வருவார்களா என்பதெல்லாம் ஒரு கேள்விக்குறியாக இருக்கக்கூடியதை பார்க்கிறோம். ஆக தற்பொழுது விசிகவின் நிலைமை எப்படி இருக்கு? தற்பொழுது தலைமை ஒரு புறம், இரண்டாம் கட்ட தலைவர்கள் ஒரு புறம் என்பதாக இவர்கள் நின்றுருக்கான்னு பார்க்கிறோம். இதிலிருந்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் எப்படி வந்து விசிகாவை வந்து திமுக எந்த நிலைமையில வச்சிருக்கு, எப்படி இருந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி இன்று எப்படி வந்து வெளியேறக்கூட முடியாமல் சுதந்திரமாக தன்னிச்சையாக முடிவெடுத்து ஒரு இன்னொரு கூட்டணிக்கு போகக்கூடிய நிலைமை கூட இல்லாமல் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். ஒருவேளை நம்ம இன்னைக்கு வந்து தேர்தலுக்கு ஒரு ஆண்டுக்கு முன்னாடி பேசிட்டு இருக்கோம், இன்னும் வந்து நெருக்கத்தில் இந்த மாற்றங்களெல்லாம் நடக்கலாம். ஆனால் இன்றைய நிலவரத்தை வைத்து தான் நம்ம இந்த காணொலியை நம்ம வெளியிடுறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திமுக விடுதலை சிறுத்தைகளை இப்படி ஒரு இழுபறி நிலையில் வைத்திருக்கிறது. கிட்டத்தட்ட இரண்டாக பிளவுபடுத்தி, உள்ளுக்குள்ளேயே பிளவுபடுத்தி, கரு கருத்து ரீதியாக பிளவுபடுத்தி, நான் வந்து வெளியில போலாமா, நோ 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 நான் திமுக பக்கம் தான் இருப்பேன்னு ஒரு குழுவும், வெளியில போலாம்பா என்று திருமாவளவன் உள்ளிட்ட இன்னொரு குழுவினரும் அந்த இந்த இரு இரண்டு கருத்துக்களை கருத்தியல் ரீதியாக பிரித்து விட்டார்கள் உள்ள. அதற்கு பிறகு நீங்க வந்து பிசிக்கலா பிரிகிறது அப்படிங்கிறது வந்து எப்பொழுது வேண்டுமானாலும் நடப்பதற்கு வாய்ப்புகள் எல்லா கட்சியிலுமே உண்டு, சரிங்களா? இப்படி இருக்க இப்படி இது பாட்டாளி மக்கள் கட்சியை நீங்க ஒப்பிட்டு பாருங்க. பாட்டாளி மக்கள் கட்சி கடந்த தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா இப்படி ராமதாஸ் ஐயா அவர்களுக்கு பிடிக்காமலேயே அன்புமணி ராமதாசும் சௌமியா அன்புமணியும் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்து விட்டு காலையில வந்து பாத்தீங்கன்னா நேரடியா வந்து ராமதாஸ் ஐயா குறிப்பிட்டதை போல காலையிலே வந்து கையெழுத்து வாங்கி கட்டாயப்படுத்தி பாரதிய ஜனதா கட்சியோடு அவர்கள் இணைந்து விட்டார்கள். இப்ப என்ன ஆயிருக்கு? அன்புமணி ராமதாசுக்கும் ராமதாஸ் ஐயா அவர்களுக்கும் பிளவு ஏற்பட்டு விட்டது. கருத்தியல் ரீதியாக பிளவு ஏற்பட்டாச்சு. இந்த வெளிப்படையாகவே உடைச்சு சொல்லிட்டாரா? இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நீங்க வந்து ஜி கே மணி அவர்களுக்கு அவர்கள் மூலமாக திமுக என்ன நினைக்குதுன்னா, பாட்டாளி மக்கள் கட்சியில நீங்க வந்து ராமதாஸ் ஐயாவை எப்படியாவது வந்து திமுக பக்கம் இழுத்துட்டு வந்துருங்க என்று ஒரு பேச்சுவார்த்தை நடப்பதை போல. ஏனென்றால் ஒருவேளை நாளை திருமாவளவன் வந்து இப்படி அப்படி போனார்னா அடுத்து பாமக உள்ள கொண்டு வந்துக்கலாம் என்பது இதெல்லாம் வழக்கமாக நடக்கக்கூடிய அரசியல் கணக்குகள் தான் வச்சுக்கலாம். அந்த அடிப்படையில் நீங்க வந்து பார்க்கும் பொழுது இப்போ இப்போ என்ன இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா, அன்புமணி ராமதாஸ் திமுக பக்கம் போவாரா? வாய்ப்பில்லை. பாரதிய ஜனதா அதிமுக பக்கம் போவாரா? வாய்ப்பில்லை. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி இப்போ கூப்பிட்டா போயிடுவார். இப்ப என்ன நடக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியில பாரதிய ஜனதா கட்சி பிளவை ஏற்படுத்தி இருக்கிறது. இதை திமுகவும் சாதகமாக பயன்படுத்திக் கொள்கிறது. விசிகவை ஏற்கனவே விசிகக்குள்ளேயே நீங்கள் கருத்து வேறுபாட்டை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். ஆக ஒரு ஓர்மையான, ஒரு முழுமையான, வலிமையான, தனித்துவமான முடிவெடுக்கக்கூடிய கட்சியா கட்சிகளாக இருந்த பாட்டாளி மக்கள் கட்சியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் இன்று கலகலத்து போயிருக்கின்றன. இதற்கு ஒருபுறம் திமுகவினுடைய திருவிளையாடல், இன்னொரு புறம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய திருவிளையாடல். ஆக இவர்கள் சார்ந்து நின்ற காரணத்தினால மிக முக்கியமா நம்ம கவனிக்கணும், எப்பொழுது கூட்டணி விஜயகாந்த் வந்து தன்னிச்சையாக இருக்கும் பொழுது ஒரு சிங்கம் போல இருந்தார். அவர் எப்போ வந்து இந்த அதிமுக திமுக ஆகிய கட்சிகளில் ஒரு கட்சியோட ஒரு கூட்டணிக்கு போனாரோ அத்தன் பிறகு அது வந்து கரைஞ்சு போயிடுச்சுன்னு பார்க்கிறோம். இடதுசாரிகள் தன்னிச்சையாக முடிவெடுக்கக்கூடிய நிலைமையில் இருந்தாங்க. இன்று அவர்கள் திமுக அதிமுக கட்சியோடு அவர்கள் இணைந்து தற்பொழுது முழுவதுமாக தற்பொழுது கரைந்தே போய்விட்டார்கள். இருக்கிற இந்த கடந்த தலைமுறையினுடைய கம்யூனிஸ்டுகள் தான் இப்பொழுது இருக்கிறார்களே தவிர இளை புதிய இளைஞர்கள் எழுச்சியோடு அந்த கம்யூனிஸ்டுக்குள் உள்ளே வந்திருக்கான்னு வந்து பார்த்தீங்கன்னா இல்லை. எனவே இப்ப இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் இருக்கிற வரைக்கும் இந்த கம்யூனிசம் இருக்குங்கிற நிலைமைக்கு அதாயிடுச்சு. விடுதலை சிறுத்தைகளிலும் புதிய எழுச்சியான இளைஞர்கள் உள்ளே நுழைந்திருக்கிறார்கள் என்றால் மிக சொற்பமாகத்தான் இருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சியில் அது அப்படியே சாலிடா இருக்கு. அடுத்தடுத்த இளைஞர்கள் அதில் இருக்காங்க. இப்ப அந்த கட்சிக்குள்ளும் பாரதிய ஜனதா கட்சி ஒருபுறம், இன்னொரு புறம் திமுக சேர்ந்து கொண்டு அதை கலகலக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. vck ஏற்கனவே திமுகவோடு இருந்து கலகலத்த நிலையில் இருக்கு. இதுதான் இப்ப தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிலைமையா இருக்கு. காங்கிரஸ் கட்சி நீங்க இந்திய அளவில் எப்படியோ அதே அளவு தான் இங்க, நீங்க கேட்க வேண்டியதே இல்லை. ஏன்னா தேசிய கட்சிகள் இங்கே தமிழ்நாட்டில் வந்து காலூன்ற முடியாதவாறு இங்கே வந்து எப்பொழுதுமே அப்படிப்பட்ட ஒரு அரசியல் இங்கே தமிழர்கள் விரும்புகிறார்கள். அதனால இங்கே வந்து திமுக திரா உள்ளிட்ட அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் இங்கே சர்வைவ் ஆக முடியுது. ஏனென்றால் மக்களுடைய விருப்பம் அது. இந்த கட்சிகளுடைய விருப்பத்திற்கு ஏற்ப இங்கே அரசியல் நடக்கவில்லை. மக்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப இங்கே வந்து அரசியல் கட்சிகள் தங்களுடைய கொள்கைகளை வந்து சுமந்தே தீர வேண்டிய நிலைமை இருக்கிறது தமிழ்நாட்டில். ஆனால் என்னமோ கட்சிகள் தான் நாங்கள் தான் தமிழ் தமிழ்நாட்டு மக்களே கொள்கை அடிப்படையில் நீங்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராகவும் வடக்குக்கு எதிராகவும் சனாதனத்துக்கு எதிராகவும் சாதிக்கு எதிராகவும் கொண்டு பயிற்சி கொடுத்தது போல இவங்க இந்த திராவிட இயக்கங்களும் கட்சிக்காரங்களும் சொல்லிப்பாங்க. அதெல்லாம் இல்லை. ஆயிரம் ஆண்டு காலமாக பல்லாயிரம் ஆண்டு காலமாக தமிழர்கள் இது போன்ற பிற மொழி திணிப்புகளையும் பிற மொழி ஆதிக்கத்தையும் வந்து அவர்கள் ஒரு எல்லைக்கு மேல போனால் அனுமதிக்காமல் வெளியே துரத்தி இருக்கிறார்கள். அது குறிப்பாக வடவேத இந்த சமஸ்கிருதத்தெல்லாம் நீங்க வந்து அவர்கள் மொழி ரீதியாகவே நீங்கள் வந்து இங்கே ஹிந்தியும் சமஸ்கிருதத்தையும் வேண்டுமென்றால் கற்றுக்கொ கற்றுக்கொள்ளுங்கள், திணிக்காதீர்கள் என்று சொல்வதில் தமிழர்கள் எப்பொழுதுமே இருக்காங்க. எனவே இது ஒன்றும் திராவிட இயக்கங்களும் கட்சிகளும் புதிதாக இங்கே கற்றுக் கொடுத்ததல்ல. இப்படிப்பட்ட நிலையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா தன்னோடு கூட்டணி சேர்ந்த கட்சிகளை எல்லாம், அதுவும் வாக்கு வங்கிகள் இருக்கக்கூடிய, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மிகப்பெரிய வாக்கு வங்கி, அது முதுகெலும்பாக இருக்கக்கூடியது வன்னியர் பெருங்குடி மக்கள் வாக்குகள். விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளுக்கு மிகப்பெரிய முதுகெலும்பாக இருப்பது பறையர்குடி மக்கள் வாக்கெடுப்பும் வாக்குகளும், அதே போல இஸ்லாமிய கிறிஸ்தவ சிறுபான்மை வாக்குகளும் அங்கே இருக்கு. ஆக திமுகவினருக்கு திமுக இருக்கக்கூடிய ஒற்றை பலம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த சிறுபான்மை மக்கள், அதே போல வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வாக்குகள் தான் திமுகவினுடைய பலமா இருக்கு. ஆக நீங்கள் தனியா இப்போ வந்து ஒவ்வொரு முறையும் நீங்க வந்து விடுதலை சிறுத்தைகள் இந்த தேர்தல் அங்க போயிட்டு அந்த தேர்தல் இங்கே வரட்டும் அப்படிங்க, அப்புறம் வந்து அப்படிப்பட்ட நிலையில பாமக உள்ள கொண்டு வர்றது என்பதை விட கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கட்சிகளை சிதைச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சுலபமா போயிடும் என்று போய்விடும் என்று பாரதிய ஜனதா கட்சியும் எண்ணுகிறது, இங்கே திமுகவும் எண்ணுகிறது. அதன் அடிப்படையில் தான் விசிகாவையும் இப்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியும் கலகலக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதிலிருந்து விடுதலை சிறுத்தைகள் மீண்டெழுவார்களா? பாட்டாளி மக்கள் கட்சி மீண்டெழுமா? அப் அவ்வாறு அவர்கள் மீண்டெழுந்து ஏற்கனவே இருந்ததைப் போல ஒரு ஓர்மையாக சிறுபான்மை மக்கள் மற்றும் பறையர்குடி மக்களுடைய பெரும்பான்மை வாக்குகளுக்கு ஒரு ஒரு ஒற்றை ஒரு பிரதிநிதியாக திருமாவளவன் நின்று எல்லா கட்சிகளோடும் பேரம் பேசக்கூடிய வலிமையை மீண்டும் அவர் பெறுவாரா? அதே போல பாட்டாளி மக்கள் கட்சியும் இந்த பாரதிய ஜனதா கட்சியை திமுக அழுத்தங்களிலிருந்து விடுபட்டு ஒரு தனித்த கட்சியாக பேரம் பேசும் நிலையில், அரசியல் பேரம் பேசும் நிலையில் அது மீண்டெழுமா என்பதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்களுடைய வயது, அதே போல திருமாவளவனுடைய வயது, இதையெல்லாம் இந்த தலைமுறை அரசியலோடு அவர்கள் போட்டி போடுவதற்கும் வலிமையான பாரதிய ஜனதா கட்சி, பண வலிமையோடு இருக்கக்கூடிய திமுக கட்சிகளிடம் போட்டியிட்டு இந்த இரண்டு கட்சிகளையும் இரண்டு தலைவர்களும் தக்க வைத்துக் கொள்வார்களா என்பதுதான் எதிர்காலத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்விகளாக இருக்கும். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.